ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன வீடியோ பார்க்கலான்னா ஒரு டிப்ஸு தான் இது. இப்போ பாருங்கள், நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு லிக்விடு வாங்குவோம். அந்த லிக்விடை வந்து நான் வந்து இது எதில் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்டு ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். இது வந்து ரொம்பவே யூஸாக இருக்குது. நான் வந்து இதுதான் வாங்கி யூஸ் பண்ணுவேன். இது எத்தனை லிட்டருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்ரு. ரெண்டு லிட்ரு வந்து இது எம்ஆர்பி வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குது. ஆனால் இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டி நைன் ருபீஸ் தான். நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா தான். நல்லா ஒர்த்தாக இருக்குது. ரெண்டு லிட்ரு பாத்திரம் கழுவுறதுக்கும் நல்லா இருக்குது. நல்லா வாசனையாகவும் இருக்குது. நல்லா இது வந்து லெமனும் லெமன் ஃப்ளேவர் இருக்குது. கொஞ்சம் ஊற்றினா கூட போதும், நுரை நிறைய வருது. நல்லா பாத்திரமும் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இது வந்து ஒன் தேர்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஒர்த்துன்னு நினைக்கிறேன். இது வந்து ஃப்ளிப்கார்ட்டோட அவங்களுடைய ப்ராடக்ட்டு தான். இந்த டிஷ்வாஷ் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து வருது. நான் வந்து இது வந்து த்ரீ மந்த்துக்கு முன்னாடி வாங்கினேன். இப்போ காலி ஆயிடுச்சு. அதனால் இந்த பேக் வாங்கியிருக்கேன். நல்லா சேஃப்டியாக இங்கே பாருங்கள், செல்லோ டேப் போட்டு நல்லா சேஃப்டியாக கொடுத்துட்றாங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதே ஃப்ளிப்கார்ட்டோடைய ப்ராடக்ட்டு தான். இது வந்துட்டு ஹேண்ட் வாஷு, நீமு, கற்றாழை இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணு ரூபா தான். எம்ஆர்பி வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் நூற்றி பதிமூணு ரூபா தான். இது பார்த்தீங்கன்னா இது எத்தனை லிட்ரு வரும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன்றரை லிட்ரு தான். நூற்றி பதிமூணு ரூபாய்க்கு நல்லா ஒர்த்தாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. இது கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா டொமேட்டோ கெச்சப் வந்து இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி இருக்குது. ஆனால் வந்து ஐம்பத்தி மூணு ரூபா தான் கொடுத்து வாங்கினது. இது வந்து ஏன் சொல்கிறீங்கன்னா இது வந்து ஃப்ளிப்கார்ட்டு கூட விளம்பரத்துக்காகவோ வாங்கிறதுக்காகவோ சொல்லலை. இது வந்து ரொம்பவே நம்மளுக்கு வந்து யூஸாக இருக்குது. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். ஃப்ளிப்கார்ட்டில் ரொம்பவே கம்மியான பட்ஜெட் தான். இது எல்லாமே சேர்த்து த்ரீ ஃபார்ட்டிக்கு வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லா ஒர்த்தாக இருக்குது. ஃப்ளிப்கார்ட் நிறைய டிஷ்வாஷ் இருக்கும். ஆனால் ஃப்ளிப்கார்ட்டோடைய அவங்களுடைய ப்ராடக்டே நம்ம வாங்கும்போது ரொம்ப கம்மி ரேட்டில் இருக்குது. அந்த மாதிரி நம்ம துணி துவைக்கிற லிக்விட் கூட ரொம்ப கம்மியாக இருக்குது. அது என்கிட்ட இருக்குது, அதனால் வாங்கலை. இது வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணேன். இது மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். நம்மளுக்கு காசும் வந்து நிறைய மிச்சமாகும். இந்த இதில் எல்லாமே மூணுமே பிடிச்சிருக்கு. ரொம்ப எனக்கு பிடிச்சது வந்து இந்த பாத்திரம் கழுவுற லிக்விட் தான். நல்லா வாசனையாகவும் இருக்குது, பாத்திரமும் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இது நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணுறது. இது டொமேட்டோ கெச்சப் பரவாயில்ல, ஃபிஃப்டி த்ரீ ருபீஸ் தான்.
ரொம்ப ஒர்த்தாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளிப்கார்ட் உடைய ப்ராடக்டே வாங்கி பாருங்கள். நம்மளுக்கு காசும் நிறைய சேவ் ஆகுது. Thank you friends. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.